ஒரு சாதாரண பதில், ஒரு ஆழமான பொருள். ஒரு பெண் தனது 6 வயது குழந்தையுடன் ரயில் பயணம் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரும் சத்தமின்றி புத்தகங்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். இது பெரும்பாலான சக பயணிகளுக்கு நம்ப முடியாததாக தோன்றியது. பின்னர் அவர்கள் அவர்களிடம் சென்று, அம்மா, இன்றைய உலகில் நேற்று பிறந்த குழந்தைகள் ஸ்மார்ட் போன்கள் மூலம் விளையாடுகின்றார்கள். இந்த குழந்தை படித்து கொண்டு வருகின்றது என்று கேட்டார்கள். மேலும் எப்படி ஒரு ஸ்மார்ட் போன் அல்லது டேப்லெட் வைத்துக்கொண்டு விளையாடாமல் இருக்கின்றது இந்த குழந்தை என்றும் கேட்டார்கள். இதை எப்படி உன்னால் செய்ய முடிந்தது? நீ எப்படி அவளை திருத்தினாய் என்று மாறி மாறி ஆச்சரியத்துடன் வினாவினார்கள். இந்த பெண் அவர்களுக்கு மிகவும் சாதாரணமாக பதிலளித்தார். ஐயா, குழந்தைகள் நான் சொல்வதை என்றும் கேட்பதில்லை. அவர்கள் எங்களை மட்டுமே நகலெடுக்கின்றார்கள் என்று. ஒரு சாதாரண பதிலுக்கு எவ்வளவு ஆழமான பொருள் உள்ளது என்பதை பார்த்தீர்களா? குழந்தைகள் எதையும் அவர்களாய் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாம் என்ன செய்கின்றோமோ அதைத்தான் அவர்களும் செய்வார்கள். எனவே எல்லா குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் முன்னோடியாக இருப்பது அந்த குழந்தையின் எதிர்காலத்துக்கு மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.